நான் உங்கள் தோழி. கன்னியாகுமரி ஸ்பெஷலில் நம்ம வீட்டு ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நாலு தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரெண்டு தாளிக்கிறதுக்காக, அதனால் பொடி பொடி துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. பத்து பரல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, மூணையும் நல்லா சேர்த்து இடிச்சுக்கோங்க. இடிச்சாச்சு. ஒரு கைப்பிடி மல்லித்தழை பொடிசாக வெட்டி எடுத்துக்கோங்க. எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இனி ஒரு சீனி சட்டியில் தேவைக்கு எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன துண்டு காயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம பொடிசாக வெட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. அது கூடவே மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி மல்லித்தழை இந்த ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கியாச்சு. நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு, ஜீரகம், நல்ல மிளகு இந்த மூணும் இடித்து வச்சுருந்தோம்ல, அந்த விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். சிலவங்க சேர்க்க மாட்டாங்க. மல்லித்தூள் சேர்த்தாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக மணத்துக்கிட்டு இருக்கும். இப்போ இது வந்து தேங்காயில் உள்ள தண்ணி, தேங்காய் தண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சோல புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கியாச்சு எல்லாமே. இனி தேவைக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். எவ்வளோ பேருக்கு தேவையோ அவ்வளோவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓரளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல ரசம் நல்லா கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் பொங்கி வர போச்சில் அதை ஆற்றி ஆற்றி விட்டுட்டே இருக்கணும். ரெண்டு மூணு தடவை அதே போல் செய்து பாருங்கள். கொதிச்சிட்டா ரசத்தோட டேஸ்ட்டே போயிரும்னு சொல்லுவாங்க, அதனால தான். இப்போ ரசம் ரெடி. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இதே போல் உங்கள் வீட்லேயும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.